அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆன்மீக தரிசன சேனலில் பார்க்க இருப்பது உங்கள் பிறந்த தேதியின் அடிப்படையில் உங்கள் டேலண்ட் என்ன என்பதை காண்போம். முதலில் எட்டு, பதினைந்து, நாலு, முப்பது தேதிகளில் பிறந்தவர்களின் டேலண்ட் என்னவென்பதை இப்பொழுது பார்ப்போம். நீங்கள் வார்த்தையால் மக்களை கவரக்கூடியவர்கள். உங்கள் புத்திசாலித்தனம், நகைச்சுவை உணர்வு, பேசும் டேலண்ட் இதுதான் உங்கள் சக்தி. மக்கள் முதலில் உங்கள் சிந்தனையால் ஈர்க்கப்படுவார்கள். அடுத்து உங்கள் கவர்ச்சி பேச்சால் மனதை வெல்லும் டேலண்ட் உங்களோட மிகப்பெரிய பலம். அடுத்து பதினெட்டு, இருபத்தேழு, ஆறு, பத்து இந்த தேதிகளில் பிறந்தவர்களின் டேலண்ட் என்ன என்பதை பார்ப்போம். உங்களிடம் தைரியம், தெளிவான நோக்கம், நம்பிக்கை எல்லாம் நிறைய இருக்கிறது. உங்களிடம் இருப்பவர்கள் பாதுகாப்பாகவும் அதே நேரத்தில் உற்சாகமாகவும் உணர்வார்கள். அடுத்தது ஏழு, மூணு, ஒன்று, இருபத்தி மூணு தேதிகளில் பிறந்தவர்களின் டேலண்ட் என்ன என்பதை பார்ப்போம். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் வைப். உங்களோட எரிச்சி, சிரிப்பு, உற்சாகம் இதுதான் மற்றவர்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். நீங்கள் பேசினால் கஷ்டமானவர்கள் கூட சிரிப்பார்கள். நண்பர்களிடம் ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களால் உருவாகும். அடுத்தது இருபத்தெட்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஐந்து தேதிகளில் பிறந்தவர்களின் டேலண்ட் என்னவென்பதை இப்பொழுது பார்ப்போம். நீங்கள் ஆன்மீகமும் உணர்ச்சியும் கலந்தவர்கள். சாதாரண பேச்சு, நேர்த்தி இவையெல்லாம் உங்களுக்கு பொருந்தாது. உங்களுக்கு உண்மையான வார்த்தை தான் முக்கியம். உங்கள் காதல் மனதிலிருந்து வரும். அது ஆழமாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். அடுத்தது இருபது, ரெண்டு, பதினொன்று, ஒன்பது தேதிகளில் பிறந்தவர்களின் டேலண்ட் என்ன என்பதை பார்ப்போம். நீங்கள் ரொம்ப பாசமானவர்கள். உங்கள் சுற்றி இருப்பவர்கள் உங்களை நம்புவார்கள். உங்கள் அன்பு உண்மையானது. மனம் அழுத்தம் வந்தால் எல்லாரும் உங்களை தேடுவார்கள். உங்கள் அன்பு உங்கள் சக்தி. அடுத்தது இருபத்தி ஒன்று, பதினாறு, இருபத்தி ரெண்டு, பதினாலு தேதிகளில் பிறந்தவர்களின் டேலண்ட் என்னவென்பதை பார்ப்போம். நீங்கள் உறவுகளை மதிப்பீர்கள். ஒரு முறை காதல் செய்தீர்கள் என்றால் அது நம்பிக்கையுடன் நேர்மையுடன் இருக்கும். நீங்கள் விளையாட்டு காதலை விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் கடைபிடிக்கும் வகை வாழ்க்கை முழுக்க பாசத்துடன் நிற்கும் வகை. அடுத்தது இருபத்தி நாலு, பதினேழு, பதிமூணு, முப்பத்தி ஒன்று தேதிகளில் பிறந்த நீங்கள் என்ன டேலண்ட் உடையவர்கள் என்று பார்ப்போம். நீங்கள் பேசாமல் இருந்தாலும் உங்கள் ஆற்றல் எல்லாத்தையும் சொல்லிவிடும். உங்கள் முகத்தில் அமைதி இருக்கும், ஆனால் உள்ளத்தில் ஆழமான சிந்தனை. மக்கள் உங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள், ஆனால் அதற்குள் நீங்கள் அவர்களின் மனதை புரிந்து விடுவீர்கள். பத்தொன்பது, ஐந்து, இருபத்தி ஒன்பது, பன்னெண்டு தேதிகளில் பிறந்த நீங்கள் என்ன டேலண்ட் கொண்டவர்கள் என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
நீங்கள் எப்பொழுதும் புதுமையுடன் இருப்பீர்கள். உங்கள் சிந்தனை, கலை உணர்வு, ஸ்டைல் எல்லாமே வித்தியாசமானது. உங்களுடன் இருப்பவர்கள் எப்பொழுதும் சலிப்படைய மாட்டார்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் எப்பொழுதும் ஒரு புதிய ஸ்பார்க் இருக்கும். நண்பர்களே, இது ஒரு பொது அடையாளம் மட்டுமே. உங்கள் பிறந்த தேதியில் உள்ள உங்கள் குணம் தெரிந்தாலும் உங்கள் முயற்சி தான் உங்கள் உண்மையான டேலண்டை வெளிக்கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.